தமிழர்களின் எதிர்கால பொருளாதாரம் குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்குடன் தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் உலகளாவிய பதிமூன்றாவது பொருளாதார உச்சி மாநாடு சுவிஸ் நாட்டில் நடைபெறவுள்ளது. குறித்த உலக பொருளாதார உச்சி மாநாடு சுவிஸ் நாட்டின் டாவோஸ் நகரில் இன்று ஆரம்பமாக உள்ளது. இம்மாநாட்டில் கலந்து கொள்ள உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து கலந்து கொள்ளும் பிரமுகர்களை சுவிட்சர்லாந்து சூரிச் விமான நிலையத்தில் எழுமின் அமைப்பினர் தற்போது வரவேற்கின்றனர்.
எந்த இடம் நீங்க?
இந்த நிலையில் உலகின் முப்பத்து மூன்று நாடுகளிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இம்மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆமா ஆமா, அதே போல் ரெண்டுக்கும் அதிகம் வந்தீங்கன்னா இது அங்கே நாங்கள் நிற்கிறோம்.
கூப்பிட.
டாக்ஸி.